Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு டைம் வந்து இந்த hair dye வந்து போட்டிங்கன்னா போதும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொருள். இது வரைக்கும் நீங்கள் இந்த hair dye வந்து யூஸ் பண்ணியே இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி இந்த பொருளில் நீங்கள் கண்டிப்பாக இந்த hair dye வந்து நீங்கள் ரெடி பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு காமிக்கிறேன். சும்மா அப்படியே கருப்பு வந்து அல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கலர் வந்து பிடிக்குது. நீங்கள் இது வந்து டெய்லி வாரம் அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ண தேவையில்லைங்க. இது மந்த்லி நீங்கள் ஒன் டைம் வந்து போட்டாலே போதும். பார்த்தீங்களா எவ்வளோ அடர் கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி இது தாடி மீசை எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஒரு மாதம் வரைக்கும் நல்லா கருமையாகவே இருக்கும். இப்போ தான் உங்களுக்கு வெள்ளை முடி ஸ்டார்ட் ஆகுது, இல்லை இளநரை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த hair dye நீங்கள் வந்து கண்டிப்பாக இது உடனே ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் இந்த ஒரு பொருளில் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்போ வாங்க இந்த hair டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்ன பொருளை வச்சு அப்படி புதுசாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நிறைய hair dye போட்டு எங்களுக்கு முடி வந்து கருப்பாகவே ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த hair dye வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா வந்து ஃபஸ்ட் டைமே நல்லா கருப்பாகும். மாதத்தில் ஒன் டைம் வந்து இது நீங்கள் போட்டாலே நல்லா கலர் வந்து நிற்கும். சரி, இப்போ வாங்க இது எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம புதுசாக என்ன பொருள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். இந்த hair dye வந்து நீங்கள் செய்கிறதுக்கு வெந்தயத்தை நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. சப்போஸ் நீங்கள் நைட்டில் வந்து ரெடி பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் காலையிலேயே ஊற வச்சுருங்க. காலையிலேருந்து ஊறினா தான் இந்த மாதிரி நல்லா வெந்தயம் வந்து ஊறும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த பேஸ்ட் வந்து நல்ல ஒரு நைஸாக வந்து கிடைக்கும். அதுக்காக தான் நல்லா ஊற வைக்கணும். கண்டிப்பாக நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்துகிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த வெந்தயத்தை நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாங்க, அது இருக்கட்டும், நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் வெந்தயத்தை இதில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்ற வேண்டாம். ஊற்றிட்டிங்க அப்படின்னா நல்லா அரைப்படாது. அதனால் நம்ம தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு அந்த வெந்தயத்தை மட்டுமே நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த வெந்தயத்தை சேர்த்துட்டு இந்த தண்ணியை பத்திரமா வச்சுக்கலாம். தண்ணி கண்டிப்பாக தேவைப்படும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், வெந்தயத்தை நம்ம சேர்த்தாச்சு. இந்த தண்ணி இதிலேயே ஊற்றி வச்சிடலாம். நல்லா ஊறுச்சு அப்படின்னா இந்த மாதிரி வெந்தய தண்ணி வந்து நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது ஃப்ரெஷ்ஷான கற்றாழை. இந்த கற்றாழையை முள்ளை சீவிட்டு நம்ம அந்த உள்ளே இருக்கிற ஜெல்லு மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படுது. அதனால் சைடில் முள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு இது எடுத்திங்கனாவே போதும். அதே வந்து நல்லா ஜெல்லு நம்மளுக்கு கிடைக்கும். இதில் என்னென்னா அந்த மேலால் இருக்கிற தோல் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற ஜெல்லை மட்டும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக தோல் போட வேண்டாம். சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சா போதும்.
அது அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பூனை வச்சு அந்த ஜெல்லை மட்டும் நம்ம அதில் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது ஃப்ரெஷ்ஷான ஜெல்லு சேர்க்குறப்ப நல்லா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து சுத்தமாக நம்ம எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ இதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு சொட்டு கூட நீங்கள் தண்ணியெல்லாம் விடக்கூடாது. ஏன்னா கற்றாழையும் நல்லா நம்மளுக்கு அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால இதில் அரைச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து பாருங்கள், ரெண்டு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு கற்றாழை ஒரு மடல் எடுத்திங்கன்னா போதும், நல்லா வந்து ஜெல்லு கிடைக்கும். இப்போது இந்த வெந்தயத்தையும் இதையும் சேர்த்து நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக எந்த அளவுக்கு உங்களால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாங்க, லைட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக அரைச்சிருக்கோம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இப்போ என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக வெந்தய தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. லைட்டாக சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ திரும்பவும் ஒரு சுற்று சுற்றிடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி வந்து நீங்கள் அரைச்சிக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம போட்ட அந்த கற்றாழையும் வெந்தயமும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு துளி கூட அந்த திப்பு திப்பாக இல்லாமல் நல்லா வந்து கையில் எடுத்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வரணும். இந்த அளவுக்கு வந்து நீங்கள் அரைச்சிக்கணும். ஓகேங்களா? இப்போ அரைச்சிட்டு இப்போ இந்த தண்ணி வெந்தய தண்ணி இருக்குல்ல, இதையும் இதில் நீங்கள் சேர்த்துருங்க. மீதி தண்ணியை தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போது இதை நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். அரைக்க முடிஞ்சால் ஃபுல் தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் அரைச்சி கூட எடுத்துக்கலாம், அதனால் தப்பே இல்லை. இந்த கப்பில் மாற்றிக்கலாம் நம்ம. நல்லா ரெண்டு ஸ்பூனு ஒரு கற்றாழையை வந்து நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா நல்லா ஒரு பவுல் அளவுக்கு வருது. நல்லா லாங் ஹேராக இருந்துச்சுன்னா இது வந்து நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, முடியே எனக்கு வளர மாட்டேங்குதுக்கா, எலிவால் மாதிரி இருக்குதுக்கா, எனக்கு வந்து எது போட்டாலும் முடி உதிருது, பொடுகு வருது, அரிப்புத்தன்மை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது செம்ம ரிசல்ட். இந்த hair dye வந்து ரிசல்ட் கொடுக்கும். குளிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா வெள்ளை முடிக்கும் குட் பை சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இது செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பவுல் ஆயிடுச்சு. இப்போ மாற்றியாச்சு. இப்போது நல்ல ஒரு பவுல் அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதை எப்படி நம்ம ஹேர் டையரை ரெடி பண்ணலாம் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணால் நிறையா பேர்த்துக்கு ஹோல்ட் ஆயிரும். ஏன்னா சளி பிடிக்கும், வெந்தயம் சுத்தமாக சேராது. இதோடு நம்ம கற்றாழையும் வந்து ரொம்ப குளிர்ச்சி, அதனால் நம்ம இப்படியே பயன்படுத்தாமல் இது கூட இன்னும் ஒரு முக்கியமான பொருளெல்லாம் சேர்த்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ hair dye எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்த்துடலாமா? கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் இந்த மாதிரி பேஸ்ட்டை ரெடி பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஹேர் டையும் நல்லா நைஸாக கிடைக்கும், தலையில் அப்ளை பண்ணுறதுக்கும் சிரமம் இல்லாமல் இருக்கும். சரி, இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறையா பேர் வந்து கேட்குறீங்க, இரும்பு கடாய் இல்லைன்னா என்னக்கா பண்ணுறதுன்னு. hair dye வந்து அதிகமாக விரும்புகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இரும்பு பாத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க, ரொம்பவுமே நல்லது. இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஸ்டீல் பாத்திரம் அடிக்கணமாக இருக்கிற பாத்திரமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா போதும். ஏன்னா ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆயிரும். அதனால் ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து காப்பி பவுட்ரு எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காப்பி பவுட்ரு எடுக்கிறேன். அதுவும் சன்ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அந்த காப்பி பவுட்ரு இன்ஸ்டண்ட்டாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நம்ம சேர்க்குறப்ப ரெண்டு ஸ்பூன் அளவு நம்மளுக்கு கிடைக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவு நம்மளுக்கு போதுமான அளவு. அதனால் நான் இதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் புரு காஃபி அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் காப்பி பவுட்ரு சேர்த்து இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாங்க. இப்போது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை கலந்து விட்டுருங்க. நல்லா திக்காக இருக்கும் காஃபி பவுட்ரு. ரெண்டு ஸ்பூனுங்கிறத நீங்கள் மூணு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இப்போ எதுக்காக நம்ம இந்த மாதிரி வந்து கொதிக்க வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர்த்துக்கு குளிர்ச்சி தன்மை வந்து சேராது வெந்தயம். அதனால தான் நம்ம வந்து வேக வச்சு நம்ம அந்த hair dye வந்து ரெடி பண்ணுறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணுறப்ப நம்மளுக்கு எந்த ஒரு தலைவலி பிரச்சனையும் வராது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பஃபியாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த காஃபி பவுடரில் இதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா வலுவலு வலுன்னு இருக்குங்க இது ஹேர் டையே. நல்லா சுண்டை வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த hair dye வந்து கலரே வேறு மாதிரி இருக்கும். அதுவும் நம்ம வந்து உடனே இதை அப்ளை பண்ண போகிறது கிடையாது. இது கூட முக்கியமான ஒரு பவுடரையும் நம்ம அதில் சேர்க்க போகிறோம். அந்த மாதிரி சேர்க்குறப்ப மாதத்தில் ஒரு டைம் வந்து இந்த hair dye நீங்கள் போட்டிங்கனாவே போதும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கருமை வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்குங்க. பாருங்கள், அந்த காப்பி பவுடர் போட்டதே அந்த கற்றாழையும் வெந்தயம் நல்லாவே இரும்பு கடாயினாவே உங்களுக்கு வந்து கலர் நல்லா மாறி கொடுக்கும். இது நல்லா வந்து காப்பி பவுடரோட வெந்தயம் சேர்றப்ப அங்கே பாருங்கள் எப்படி கலர் மாறுதுன்ட்டு. நல்லா ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும் தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு. நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா திக்காகட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிரும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க விட்டு ஹீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு அந்த தலைவலி பிரச்சனை வராது. ஆனால் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வெயில் காலத்தில் இந்த ஹேர் டையெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கூட நல்லா நிற்கும். குளிர்காலத்தில் கொஞ்சம் பார்த்து கண்டிப்பாக யோசனை பண்ணி செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு சைடு தடவி பாருங்கள். தலை வலிக்கல அப்படின்னா மட்டும் இதை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஆனால் முக்கியமாக இது நல்லா முடி வளரும். வெயில் கொஞ்சம் அடிக்கிறப்ப இந்த hair dye யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே ரிசல்ட்டும் கொடுக்கும். இங்கே பாருங்கள், நம்ம கிளற கிளற கலர் பார்த்திங்களா எப்படி மாறுதுன்ட்டு, செம்மையாக மாறுது.
இப்போ இதில் அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது லைட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க, அப்படியே கொதிக்கட்டும். இப்போது நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடியது அவ்வரி இலை பவுட்ரு. ஒரே ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும், அதிகமாகலாம் இது சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு டீஸ்பூன் வந்து ஒரிஜினல் அவ்வரி இலை பொடி, நல்லா க்ரீன் கலரில் எல்லா வீடியோவிலும் நான் சொல்லிகிட்ருக்கேன், க்ரீன் கலரில் இருக்கணும், அதுதான் ஒரிஜினல். இந்த மாதிரி வந்து நிறையா பேர் எங்கக்கா வாங்கணும்னு கேட்குறீங்க. ஆன்லைனில் கண்டிப்பாக ஒரிஜினல் பவுட்ரு அமேசான்லேயும் கிடைக்கிது, ஃப்ளிப்கார்ட்லேயும் கிடைக்கிது. நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். லிங்க்கு கேட்குறீங்க, நிறைய விதமாக இருக்குது. ஒரு லிங்க்கு எல்லாம் கொடுக்க தேவையில்லைங்க. நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள், அதில் பிராண்டு வந்து போட்டிருக்கும், ரிவ்யூவில் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போது ஒரு ஸ்பூன் அவரியில் போட்ட செகண்ட் உங்களுக்கு கலர் டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை நல்லா வந்து கிளறி விட்டீங்க அப்படின்னா அந்த நம்ம காப்பி தண்ணி அந்த டிக்கேசன் இருந்துச்சு இல்லையா, அது வந்து கண்டிப்பாக அந்த வெந்தயத்தோட என்ட்ரு ஆயிரும். அப்போ வந்து நல்ல ஒரு hair dye மெத்தடுக்கு வந்துடும். அது வரைக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணணும். இது நல்லா ஒரு புதுசான ஒரு hair dye நான் ப்ரிப்பேர் பண்ணி பார்த்ததில் முடி வளர்ச்சி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, கரு கரு கருன்னு. அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணி இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ரெடியாகி ஓரளவுக்கு நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இது வந்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ப்ரஷ்ஷில் அழகாக அப்ளை பண்ணலாம், இல்லைனா கையில் க்ளவுஸ் போட்டு அப்ளை பண்ணலாம். நான் கையில் உங்களுக்கு எடுத்து காட்டினேன், ஆனால் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா கை வந்து கலர் வந்து பிடிச்சிக்கும். அதனால் க்ளவுஸ் யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கீழே இறக்கிடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் நல்லா வந்து எந்த அளவுக்கு கலராக இருக்குது அப்படின்ட்டு. இப்போவே இந்த அளவுக்கு இருக்கா? ஆனால் நீங்கள் இப்போவே இதை வந்து ரெடி பண்ணி போட வேண்டாம். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நைட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாவது மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணலாம். ஆனால் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நல்லா ஆற விட்டு ஓவர் நைட்டு நான் வைக்க போகிறேன். வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சி இதை வந்து நான் தலைக்கு அப்ளை பண்ண போகிறேங்க. காலையில் எப்படி இருக்குது, என்ன கலரில் மாறி இருக்கு, இன்னும் கலர் வந்து அப்படியே கண்மை மாதிரி மாறிடும் கலரு. அது இரும்பு கடாயில் நம்ம வச்சுருக்கிறதுனால கண்டிப்பாக இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் சுத்தமாக விறுவிறுப்பு ஆனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. டைட்டாக மூடி வச்சுட்டு காலையில் இதை எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஒரு சூப்பரான ஒரு hair dye வந்து கலரில் கிடைக்கும். எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுருவோம். நல்லா காலையில் வரைக்கும் இருக்கட்டுங்க. காலையில் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் வெயிட் பண்ணி மூடி வைங்க. காலையில் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துடலாம். அதே மாதிரி மூடி போடுறப்ப இந்த மாதிரி ஸ்பூனெல்லாம் இப்படி வைக்காதீங்க. வைக்காமல் டைட்டாக அந்த மாதிரி கவர் பண்ணுற மாதிரி போடுங்க. சுத்தமாக காற்றோட்டமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து போடுங்க. அப்போ தான் வந்து நல்லாவே உங்களுக்கு கலர் வந்து மாறும். ஓகேங்களா? அப்படியே விட்டுறலாம். காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து பார்த்திங்கன்னா நைட் நம்ம வந்து சேர்த்து வச்சது எல்லாமே கலர் எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக கலர் மாறி இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு.
நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம் இந்த அளவுக்கு வந்து நம்ம வெந்தயம் இந்த அளவுக்கு வந்து கருமைத்தன்மை கொடுக்குமா அப்படின்ட்டு. நல்லா வந்து இது கருமை நல்லா ஒரு மாதத்துக்கு ஒன் டைம் வந்து போட்டிங்கனாவே போதும், நல்லா ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், நம்ம போட்டு வச்சது இது நல்லா ஜெல்லு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வெந்தயத்தை இது சேர்த்ததுனால நல்லா ஜெல் மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுறக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. டச்சப் பண்ணி விட்டாலே முடியல வந்து அப்படி வந்து பிடிக்கும். இது வரைக்கும் இந்த hair dye வந்து நீங்கள் ரெடி பண்ணி போட்டே இருக்க மாட்டீங்க. ஆனால் நல்லா வந்து ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair dye தான் இது. இது எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப வந்து ஜலதோஷம் பிடிக்கும், எங்களுக்கு வந்து சளி தொந்தரவு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். செக் பண்ணிக்கோங்க, லைட்டாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப குளிர்ச்சியான இதாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பார்த்து தான் யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ஆனால் ரிசல்ட் வந்து நல்லா ஒன் மந்த்துக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கண்மை மாதிரி செம்மையாக இருக்கும். சும்மா லைட்டாக எடுத்திங்கனாவே போதும். இது வந்து நம்ம வெந்தயத்தில் வந்து ரெடி பண்ணணுமா அப்படின்னே தெரியாத அளவுக்கு வந்து நம்மளுக்கு அந்த கருமை நிறம் கொடுக்கும். இப்போ இது எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க பார்க்கலாம். எல்லா ஹேர் டையும் அப்படி தாங்க. இப்போ பாருங்க, நான் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். தலை ஃபுல்லாக நீங்கள் வேணும்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து முன்னாடி மட்டும்தான் எனக்கு இந்த மாதிரி நரைமுடி இருக்குது, அந்த இடத்துல மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து அந்த முன்னாடி மட்டும் நல்லா நரைமுடி இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி நல்லா ஒரு மணி நேரம் காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நார்மல் தண்ணியில் நீங்கள் அலசிக்கோங்க. கெமிக்கல் வந்து ஷாம்பு சீவக்காலாம் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். இது மேலே நீங்கள் ஒரு கவர் கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக இந்த hair dye வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா முடி வந்து நிரந்தரமாக மாறும். சூப்பராக உங்களுக்கு ஹேரும் நல்லா கருப்பாயிரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.